கடந்த வாரம் சரத்குமாரோட மகள் varalakshmiக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது. அதுவுமே ரொம்ப சிம்பிளாக பாம்பேயில் நடந்தது. எளிமையாக நடைபெற்ற போதும் இணையத்தில் ரொம்ப பெரிய அளவில் இந்த ஒரு விஷயம் பேசப்பட்டது. varalakshmi திடீர்னு தன்னுடைய என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸை வெளியிட்டாங்க. ஸோ அதை பார்த்து ரசிகர்கள் நிறைய பேர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. varalakshmiக்கு மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான நிக்கோலாய் சத்தேவ் அப்படிங்கிறவரோட நிச்சயதார்த்தம் நடந்தது. ஏற்கனவே நிக்கோலாய்க்கு திருமணம் முடிச்சு பதினஞ்சு வயசுல ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டதால ரசிகர்கள் ஏன் varalakshmi ரெண்டாவதாரமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டும் வந்தாங்க. அதே நேரத்தில் நிக்கோலாய் குறித்து சில தகவல்களும் சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது அதிபரான நிக்கோலாய் பல வருடங்களுக்கு முன்னாடி கவிதா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதியினருக்கு பதினஞ்சு வயசுல ஒரு மகள் இருக்காங்க. அதோட கவிதா கலிபோர்னியா நாட்டோட உலக அழகி பட்டத்தையும் பெற்றிருந்தாங்க. அதே நேரத்துல சில தனிப்பட்ட காரணத்தால இந்த ஜோடி விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிட்டாங்க. அது மாதிரி நிக்கோலாய் மகள் புகைப்படங்களுமே சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. இந்த நிலையில நெட்டிசன்கள் சில பேர் ஏற்கனவே திருமணமாகிய நாற்பத்தி மூணு வயதானவரை varalakshmi ஏன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க varalakshmi. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னுடைய என்கேஜ்மெண்ட் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு கேப்ஷனும் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல மற்றவர்கள் என்னை பற்றி என்ன பேசுறாங்க அப்படின்னு எப்பவுமே நான் கவலைப்பட மாட்டேன். அதே மாதிரி பெண்கள் எப்பவும் மற்றவர்களை பத்தி கவலைப்படாம தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட உங்களுக்காக நீங்க வாழுங்க. நீங்க இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்னு சொல்றவங்க யாரும் உங்க வாழ்க்கை ஃபுல்லா உங்க கூட வரமாட்டாங்க. நீங்க மட்டும்தான் உங்க வாழ்க்கைக்கு துணையா நிக்க போறீங்க. அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தைரியமா செய்யுங்க அப்படின்னு அந்த ஒரு பதிவுல கேப்ஷனா இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு அதிகமான லைக்குகளையுமே வாங்கிட்டு வருது. நடிகை varalakshmi சரத்குமாரோட மகளா இருந்தாலும் தமிழ்ல அவங்க சிம்பு நடித்த போடா போடி அப்படிங்கிற திரைப்படத்து மூலமா தான் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் varalakshmi நடித்த சில படங்கள் போல்டான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்ல மட்டும் இல்ல பிற மொழிகள்லையுமே ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க varalakshmi. Sarathkumar மகளோட இந்த ஒரு ஃபோட்டோஸ்க்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வருது இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.